ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் படிச்சுட்டுக்கிறீங்க. இனி டெஸ்ட்டு எக்ஸாம் கிட்டத்தட்ட பக்கத்தால் வந்துருச்சு. அதனால் எல்லோரும் ஷெடியூல் மாதிரி ரிவிஷன் ஷெடியூல் மாதிரி ஒன்று போட்டுத்தாங்க. அது ப்ளஸ் டெஸ்ட்டு லைவில் எதுவும் டெஸ்ட்டு மாதிரி வைங்க, அது மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா, டெய்லி மேக்ஸ் வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக அந்த மேக்ஸ் வீடியோ பார்த்துக்கோங்க. அந்த மேக்ஸ் பார்த்தீங்கன்னாவே போதும். இனிமேல் ப்ரீவியஸ் கொஷின் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு பார்ட் வீடியோ ஒன்று இருக்குது, அது போட்டு முடிச்சா முடிஞ்சதுங்க. அப்புறம் மேக்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது நடத்திடுறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ வருங்க. நீங்கள் கம்பல்சரி அதை பார்த்துருங்க. ப்ளஸ் எப்படி ரிவிஷன் ஷெடியூலுங்கிறத உங்களுக்கு ம சண்டே ஈவினிங்குள்ளே அப்டேட் பண்ணிடுவோம். மண்டேலேருந்து உங்களுக்கு அந்த ரிவிஷன் ஷெடியூல் படி நீங்கள் படிங்க. ஈவினிங் வந்து எயிட் டு நைன் இல்லது நைன் டு டென் லைவில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் படித்த ரிவிஷன் எந்த ஷெடியூல் கொடுத்தாலும் அந்த ஷெடியூல் வந்து கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் அப்போ தான் நீங்களும் படிப்பீங்க. ஓரளவுக்கு நாமளும் ப்ராப்பராக கைடன்ஸ் மூலம் கொண்டு போகலாம். உங்களுக்கு இதை பற்றி என்ன கருத்துன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லைவ் எந்த டைமில் டெஸ்ட் மாதிரி வைக்கலாம்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டாபிக் பார்க்கணும்னா அந்த டாப்பிக்கில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் கொஷின் ப்ளஸ் அது ப்ரீவியஸ் கொஷின் இருக்குமா, அதையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கேட்க போகிற டெஸ்ட்டில். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for love and support. Video எப்படி இருக்குதுன்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இனி என்ன சீரீஸ் அப்டேட் வேணுங்கிறத அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.